பார்ப்போம். எதுக்கு? பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஐயா. படிச்ச பிள்ளைங்க வேலைக்கு போற முன்னேற வேற என்ன கேட்கணும்? எவ்வளவு வேகமா கூலி வேலை பண்ணிக்கிட்டு, கொத்தனார் வேலை பண்ணிக்கிட்டு, கல்லு உடச்சிக்கிட்டு, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு, ரோட போட்டுக்கிட்டு, தார் ரோட போட்டுக்கிட்டு, குவாரியில வேலை செய்யிட்டு எவ்வளவு காலம் வேலை செஞ்சுட்டு இருக்க போறோம்? நமக்கு மட்டும் ஆட்சி அதிகாரம் இருந்தா போதும். சின்ன கையில் இருக்காங்க. இப்ப இருக்கிறவங்களுக்கு மனசு இல்ல, மனசு இல்ல. ஏன் மனசு இல்லைன்னு தெரியுமா? நீங்க எல்லாம் படிச்சு முடிச்சீங்கன்னா அவங்களுக்கு யார் ஓட்டு போடுவா? படிச்சா நீங்க விவரமாயிடுவீங்க. உங்களை கூலியா வச்சிருக்கணும், குடியாரனா வச்சிருக்கணும், அப்படியே இருக்கணும். நீங்க வளரக்கூடாது, படிக்க கூடாது, ஓட்டு மட்டும் போடணும். தேர்தல் வந்ததுன்னா நீட்டு வர ஓட்டு ஐநூறு, ஆயிரம், முந்நூறு, ரெண்டாயிரம், அவ்வளவுதான். அந்த தேர்தல் ஒரு நாள் போட்டு வரைக்கும் நல்லா இருப்பீங்க. நான் நீ உங்களை நான் சொல்றேன், பொதுவா நான் சொல்றேன், சமுதாயத்தை சொல்லிட்டு கஷ்டமா இருக்கு. எவ்வளவு காலமா போராட்டம், எத்தனை போராட்டம் செய்யணும், இதுக்கப்புறம் எவ்வளவு போராட்டம் செய்யணும்? நாங்க தயாரா இருக்கோம் போராட்டம் செய்யறதுக்கு, நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா அது இல்லாம, போராட்டம் இல்லாம நமக்கு வேண்டியது கிடைக்கணும்னா அந்த உங்க கையில இருக்கிறது என்ன? அந்த ஓட்டு, ஒரு ஓட்டு, இந்த ஒரு ஓட்டு. ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த ஒரு ஓட்டு நீங்க தேர்தல் நேரத்துல போட்டீங்கன்னா போக வேற யாரும் தேவையில்லை. கர்நாடகாவில் குமாரசாமி முப்பத்தி ஆறு எம்எல்ஏ, மூன்று முறை முதலமைச்சர். ஏன் அவங்க அப்பா தேவகவுடா பன்னெண்டு எம்பி, பிரதமரே இல்லை. இப்படி எல்லாம் எவ்வளவு உதாரணங்கள் இருக்கிறது. கேரளாவில் ஈழவ சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயம். அந்த சமுதாயத்தை பார்த்து கூட மாட்டாங்க. மலையாள சமுதாயம், தென்மலையாள சமுதாயம். அப்படி அங்கே நாராயண குரு என்று ஒரு பெரியவர் வந்தார். அந்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்தார். சமுதாயம் எல்லாமே நாராயண குரு பின்னாடி வந்தாங்க, கட்டுக்கோப்பா வந்தாங்க. இன்னைக்கு கேரளாவில ஈழவ சமுதாயத்துக்கு பதினாலு விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு கேரளாவில கொடுக்குறாங்க. பதினாலு விழுக்காடு. ஏன்? ஒட்டுமொத்த சமுதாயமும் நாராயண குரு பின்னாடி வந்தாங்க. ஆனா இங்க அந்த வறட்டு கௌரவம், வறட்டு கௌரவம், ஒன்னில்லாத கௌரவம், வறட்டு கௌரவம். நான் இப்படிதான் இருப்பேன். கடந்த கால வரலாறு, நான் வந்த பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, எத்தனை காலம் தான் சொல்லிட்டு இருக்கீங்களா நீங்க? இனி நம்ம ஆள வேண்டாமா? ஆளணும். ஏன்னா இவங்க யாரும் நம்ம கேட்கறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்கறது என்ன? இந்த பிள்ளைகள் படிப்பு வேலைன்னு கேட்கிறோம், அதை கூட நாங்க கொடுக்க மாட்டோம்.
முடிவுல இருக்கிறாங்க. அதை நீங்க என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்ம முன்னேறுவோம். இல்ல இதே நிலைத்தான், இதே கோரம் கோமலம் கூழம் கஞ்சியோ கூழம் குடிசையில ரோடு போட்டு கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு அவனை வெட்டியா பேசி அவனை திட்டிக்கிட்டு இப்படிதான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கீங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் நூத்தி ஒன்பது பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஐபிஎஸ் என்ன? போலீஸ். மூத்த தமிழ்நாட்டுல மூத்த அதிகாரி எல்லாம் டிஜிபி, ஏடிஜிபி, டிஐஜி, ஐஜி, இந்த நான்கு பெரிய அதிகாரிகள் நூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அந்த நூத்தி ஒன்பது பேர்ல எத்தனை வன்னியர்கள் தெரியுமா? எத்தனை? ஒண்ணுதான். அப்போ இதுதான் சமூக நீதி இல்லையா? என்ன சமூக நீதி இருக்கு அப்போ? அப்ப இந்த சமுதாயம், இந்த மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள், திட்டமிட்டு இதெல்லாம் செயல்பட்டுகிறார்கள். திட்டம் தான், திட்டம் தான். படிக்கக்கூடாது, வளரக்கூடாது. ஐஏஎஸ் இருக்காங்க கலெக்டர், கலெக்டர் மேல செயலாளர், செக்ரட்டரி, மொத்தம் நூத்தி இருபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க ஐஏஎஸ், மூத்த ஐஏஎஸ். அது ஐம்பத்தி மூன்று செயலாளர்கள். செயலாளர்கள்ல இப்ப எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி, என்வாயர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி, செக்ரட்டரி லெவல்ல ஐம்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல எத்தனை வந்து தெரியுமா? எத்தனை? ஜீரோ, பூஜ்ஜியம். அப்போ என்னங்க நம்ம பண்றோம்? அப்போ எப்ப நமக்கு வரப்போகுது அது? அந்த வேகம், அந்த கோபம், அந்த உணர்வு எப்ப வரப்போகுது உங்களுக்கு? ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்கதான் என்ன செய்வாங்க? கொள்கை முடிவு தமிழ்நாட்டில் எடுப்பாங்க. இவங்கதான், இவங்க சொல்லிதான் அமைச்சர்களோ முதலமைச்சரோ கையெழுத்து போடுவாங்க. அந்த கொள்கை முடிவு எடுக்கின்ற இடத்துல யாருமே இல்லையே, யாருமே இல்லையே. ஐயா எல்லாம் போராடு, காடுவெட்டி வந்து எல்லாம் போராடு, இருபத்தி இருபது விழுக்காடு எம்பிசி ஐயா வாங்கி கொடுத்தார். இதே இன்னைக்கு அந்த எம்பிசி நமக்கு கிடைக்குதா? இல்ல. தமிழ்நாட்டுல நூத்தி பதினைஞ்சு சமுதாயம் இருக்கிறது எம்பிசில. நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல நூத்தி பதினாலு சமுதாயம் அவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா தமிழ்நாட்டுல? ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல நூத்தி பதினாலு சமுதாயத்துடைய மக்கள் தொகை கணக்கு ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல ஒரு சமுதாயம் வன்னிய சமுதாயத்துடைய மக்கள் தொகை கணக்கு எவ்வளவு தெரியுமா தமிழ்நாட்டுல? பதினாலு புள்ளி ஒரு சதவீதம்.
ஆனா அந்த இருபது பர்சன்ட்ல நமக்கு எவ்வளவு கிடைக்குது? மீதி நூத்தி பதினாறு சமுதாயம் எவ்வளவு கிடைக்குது தெரியுமா? அந்த இருபது வேலையில இல்ல நூறு வேலை எடுத்து நூறு வேலையில ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு சமுதாய மக்கள் தொகை உள்ள அந்த சமுதாயங்களுக்கு எழுபத்தைந்து வேலைகள் கிடைக்குது. ஆனால் பதினாறு புள்ளி ஒரு சதவீதம் மக்கள் தொகையில தமிழ்நாட்டில் இருக்கிற சதவீதத்துக்கு எவ்வளவு கிடைக்குது? வெறும் இருபத்தஞ்சு வேலைகள் கிடைக்குது. இது நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்க? ஆனா இந்த குரூப் அந்த குரூப், இந்த கட்சி அந்த கட்சி பிரித்து இழுத்து இழுத்து ஒண்ணு இல்லை. இன்னைக்கு வாங்க, எப்ப வர போறீங்க? இதுக்கப்புறம் எப்ப வர போறீங்க? இதுக்கப்புறம் ஐயான்னு ஒரு மனிதர் இருக்க போறதுல தோண புதுசா வர போறது கிடையாது. ஐயா நூறு வயசு நூத்தி பத்து வயசு வரைக்கும் இருக்க போறார். ஆனா ஐயா போன்றவர்கள் ஒரு முறை தான் வருவாங்க. ஐயா போன்ற இனி யாரும் பிறக்க போறது கிடையாது. அது அவரோட நோக்கம் என்ன? சமுதாயம் முன்னேறணும். திருநாவுக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கிறார், எவ்வளவு அவமானப்பட்டிருக்கிறார் ஐயா. அதனால நீங்க வாங்க, உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேட்கிறேன், ஒற்றுமையா வாங்க. ஐயா யார சொல்றாரு பின்னாடி எல்லாம் வந்தா போதும், வேற எல்லாமே ஓரங்கட்டப்படுவார்கள், ஓரங்கட்டப்படுவார்கள். நமக்கு அந்த அதிகாரம் கொஞ்சம் வந்ததுதான் போதும். நம்ம வேண்டிய வேலைகள் கையெழுத்து போட்டு போடலாம். வேலைகள், கல்வி, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம் எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம் நம்ம மாட்டோம். அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் நீங்க இன்னைக்கு ஒரு வாய்ப்பு அம்மா கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமா இங்க வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போன முறை இந்த தேர்தல் நேரத்துல கூட இப்பதான் போன போது நான் வர வந்து வர சொல்லியிருக்கிறேன் நானு. அதனால நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்கள். நிச்சயமாக நமக்கு வேண்டியது என்ன? நம்ம பிள்ளைகள் படிப்பு, படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை, சுயமரியாதை நம்ம வாழ்வோம், சுயமரியாதை நம்ம வாழ்வோம். அதுதான் நம்மளுடைய விருப்பம். அதான் சமூக நீதி. அதான் சமூக நீதி. யாருக்கும் எதிரி நம்ம கிடையாது. நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது. நம்மளுடைய எதிரி யாரும் இல்லை. நம்முடைய எதிரின்னா அந்த வறுமை. எல்லாத்தோட பெரிய மிகப்பெரிய எதிரி யாருன்னா இந்த சாராயம், இந்த மது. இப்ப அதோட பெரிய மோசமானது வந்து இந்த கஞ்சா, போதைப் பொருள் மிகப்பெரிய மோசம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம மட்டும்தான் அதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், யாரும் பேசுறது கிடையாது. எனக்கு வேண்டியது என் தம்பிகள், என் தங்கைகள் நல்லா படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்கணும், பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்கணும். இந்த நேரத்துல உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. இவ்வளவு பெரிய பொருட்படுத்தாமல் என்னுடைய தாய்மார்கள், என் தங்கைகள், என் தம்பிகள், என் தம்பியை பத்தி சொல்ல வேண்டாம். அவன் மழை வெயில் எது பண்ணாலும் அவன் தெரியும்.
அவங்க கவலையே பட மாட்டாங்க. அதனால உங்களுடைய தாய்மார்கள் இந்த வெயிலை பொருட்படுத்தாம இங்க வந்திருக்கிறீங்க. உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த செய்தி எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் சொல்லி சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லி நிச்சயமாக வரும் காலம் நம்முடைய காலமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மகிழ்ச்சியோடு விடைபெறுகின்றேன். நன்றி.